ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பழைய சாதம் மிஞ்சிருச்சுன்னா அது என்ன பண்ணுறதுன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு சிம்பிளான வடகம்னு சொல்லலாம், முறுக்குன்னு சொல்லலாம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், சீரகம் வந்து 1/4 டேபிள் ஸ்பூனு, தேவைக்கேற்ப உப்பு, பெருங்காயத்தூள் வந்து 1 பிஞ்ச் இல்லை 2 பிஞ்ச், அரிசி மாவு 1 கப்பு, அப்புறம் மீந்து போன சாதம். சாதத்தை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிறணும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து கரெக்டான பதத்துக்கு முறுக்கு சுட வராது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா பொருளையும் ஒன் பை ஒன்னாக அதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறணும். இதில் நம்ம தண்ணி ஊற்றாமல் தான் நம்ம இதை அரைக்க போகிறோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணணும். 5 நிமிஷம் நம்ம நல்லா அரைக்கணும். கீழே உள்ளதை மேலேயும் மேலே உள்ளதை கீழேயும் இடையில இடையில நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். கரெக்டான மாவு பதத்துக்கு வரும். இல்லைன்னா ஒன்று ரெண்டு திட்டி திட்டியாக அரையாமல் நின்றுக்கிறோம். இப்போ எல்லாமே நல்லா அரைஞ்சிருச்சு. இந்த டயத்தில் நம்ம என்ன பண்ணணும், அந்த அரிசி மாவு அரைக்கப்ப வந்து இப்போ இதோட சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் கட்டி பதத்துக்கு வர்றதுக்காக இப்போ தண்ணியாக இருக்குது. இப்போ லைட் லைட்டாக அதை வந்து ஆட் பண்ணி அரைக்கப்பு வந்து நம்ம பின்னாடி சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு அரைக்கப்பு ஆட் பண்ணி இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு தடவை கிரைண்ட் பண்ணணும். லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம வந்து எல்லாமே நல்லா கரெக்டாக எல்லாமே அரைஞ்சிருச்சான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து பவுலுக்கு நம்ம இதை மாற்றிக்கிடலாம். மாற்றிட்டு பேலன்ஸ் இருக்கிற அந்த அரைக்கப்பு அரிசி மாவை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை அப்படியே 30 நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் இதை மூடி வச்சிடலாம். 30 நிமிஷம் கழித்து இதை எடுத்து பார்த்தோம்னா எல்லாமே நல்லா ஊறி கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கும். ஒரு இட்லி சட்டியில் நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணியை பாயில் பண்ணிவிட்டு ஒரு கவரில் இந்த மாதிரி நம்ம முறுக்கு சுற்றுற மாதிரி ஒரு ஒரு இதாக நம்ம சுற்றி 5 நிமிஷம் நல்லா நம்ம வேக விடணும். 5 நிமிஷம் கழித்து அதை எடுத்து ஒரு தட்டில் நம்ம மாற்றிக்கிட்டு வெயிலில் 5 நாள் இல்லைன்னா 3 நாள், மேக்ஸிமம் 3 நாள் வந்து காய வைக்கணும். அதிலேயே வந்து நல்லா காஞ்சிரும். உள்ளுக்குள்ளே ஈரம்லாம் இல்லாமல் நல்லா தட்டி பார்க்க நல்லா ஒரு பொறு பொறுன்னு காஞ்சிரும். இந்த டயத்தில் நம்ம எண்ணெயை வந்து நல்லா பாயில் பண்ணிவிட்டு vadagaத்தை உள்ளே போட்டு பொரித்து எடுக்கணும். சின்ன பசங்களுக்கெல்லாம் ஹோம்மேடாக முறுக்கு வீட்டிலையே பழைய சாதத்தை வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். சாம்பார் சாதம், தயிர் சாதம்லாம் செஞ்சோம்னா அதுக்கு இது சைடிஷாக நம்ம பொரித்து வச்சுக்கலாம். இது வந்து ஒரு வருஷம் ஆனாலும் நம்ம இது கெட்டே போகாது. நம்ம தேவைக்கு மட்டும் அப்பப்போ நம்ம இதை வந்து பொரித்து யூஸ் பண்ணிக்கலாம். மீந்து போன சாதத்தை வச்சு அழகான சூப்பரான ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சு. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.